Kanni rasi என்பவர்களுக்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Kanni rasi என்பவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரோதி ஆண்டு ஒருமித்த சிந்தனையோட ஒரு இலக்கை தேர்ந்தெடுங்க. அதில் பயங்கரமாக ஃபோக்கஸ் செலுத்துங்க. விடா பிடிவாதத்தோடு அந்த காரியத்தை தொடர்ச்சியாக செய்யுங்க. எந்த காரியத்தை திரும்பி திரும்பி செய்கிறீங்களோ அந்த காரியம் உங்களுக்கு பழக்கமாக மாறி அதில் ஜெயிக்கக்கூடிய நிபுணத்துவம் உங்களுக்கு கிடைச்சே தீரும். இந்த பரந்துபட்ட வெளிச்சமாக இருக்கக்கூடிய மற்ற டியூப்லைட் மாதிரி இல்லாமல் லேசர் லைட் மாதிரி ஒருமித்த எண்ணத்தோடு ஒரு காரியத்தில் இறங்கி ஜெயிக்கக்கூடிய வல்லமை Kanni rasi என்பவர்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க. எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் சரி, அந்த மீண்டு வரக்கூடிய வல்லமை ஒருத்தருக்கு வேணும் அப்படின்னா குருவுடைய பார்வை அந்த ராசிக்கு கிடைக்கணும். அப்போ Kanni ராசிக்கு மே ஒன்றாம் தேதிக்கு பிறகு குருவுடைய பார்வை கிடைக்கிறனால தொட்ட காரியத்தை ஜெயிக்கக்கூடிய வல்லமை, கணவன் மனைவி பிரிஞ்சிருந்தீங்கன்னா ஒன்று சேரக்கூடிய சந்தர்ப்பம், குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பம், இதெல்லாம் இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலமாக தான் குரோதி வருடம் இருக்க போகுதுங்க.